பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எப்போதுமே எதிராகவும் இருந்த நம்ம அண்டை நாடான பங்களாதேஷினுடைய பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி பிஎன்பின்னு சொல்லுவாங்க. அந்த பிஎன்பி பார்ட்டியினுடைய தலைவர் தாரிக் ரஹ்மான் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி பங்களாதேஷுக்கு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அப்படியே அப்சல்யூட் மெஜாரிட்டி பெற்று ஜெயிச்சு இப்போ பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டர் ஆக போறாருங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல நடந்த ஜென்ஜி போராட்டத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் மிகவும் நெருக்கம் காட்டிக்கிட்டாங்க. நம்மெல்லாம் சொந்தக்காரங்க, நம்மெல்லாம் முஸ்லீம் ஒண்ணுங்க, விடக்கூடாதுங்க இந்தியாவை அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக அவங்க ரெண்டு பேரும் சதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சைனா நாடு என்ன பண்ணுது, பங்களாதேஷ்ட வந்து ஏங்க உங்களுக்கு என்னென்ன உதவி வேணும் நான் பண்ண தயாரா இருக்கேன், எங்களை நம்புங்க, நம்ம ஏற்கனவே ஒரு பெல்ட் ரோடு போட போறோம், சில்க் பெல்ட் ரோடு அப்படின்னு சொல்லி அந்த பெல்ட் ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனை மறுபடியும் நல்லா பண்ணி உங்க ஊரை நான் பெரிய ஆக்குது ஏன் பொறுப்புங்க அப்படின்னு சைனா வந்து பங்களாதேஷ் நெருக்கம் காமிச்சது. அமெரிக்கா அவர் சும்மா இருப்பாரா என்னைக்குமே? அமெரிக்கா வந்து எப்படியாவது சீனாவை மிரட்டணும்னா பங்களாதேஷ்ல ஒரு நம்ம ஏர் பேஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷுக்கு சொந்தமான சென்ட் மார்டின்ஸ் ஐலாண்டுன்னு ஒரு பெரிய ஐலாண்ட் இருக்கு. அந்த ஐலாண்டில் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ கேளுங்க, நான் பண்றேன், அமெரிக்காவோட ஏர் பேஸ் நான் வச்சிடுறேன், எங்களுக்கு வேணும், ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் பங்களாதேஷ் அமெரிக்காவுக்கு ஹெல்ப் பண்ணாதனால தான் பங்களாதேஷ் சிஐ மூலமா அங்கே ஜென்சி போராட்டத்தையே தூண்டி விட்டு பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக இப்படி பல்வேறு வகையில் பங்களாதேஷில் இந்தியாவுக்கு எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும்போது அந்த பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, பாகிஸ்தானுக்கு ஆதரவு மனப்பான்மை கொண்ட பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அவருடைய தலைவர் தாரிக் ரஹ்மான் இப்போ மிக பெரும்பான்மை வெற்றி பெற்று பிரைம் மினிஸ்டர் ஆக போறார். இதனால இந்தியாவுடைய பிரச்சனைகள் எல்லாம் சீராகுமா இல்லை இன்னமும் மோசமடையுமா? வாங்க பார்க்கலாம். பங்களாதேஷ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல வந்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஜென்ஜி போராட்டம் அப்படின்னு ஒன்று நடத்தி பிரைம் மினிஸ்டரா இருந்த ஷேக் ஹசீனா அவங்கள பெரிய மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அங்கிருந்து அவங்கள இந்தியாவுக்கு விரட்டிட்டாங்க. அந்த அம்மா பிரைம் மினிஸ்டரா இருக்கிறவங்க அப்படியே பதவி ராஜினாமா பண்ணல, ஆனா அப்படியே வந்து இந்தியாவில் வந்து தஞ்சம் போட்டுட்டாங்க. இந்தியா அவங்களுக்கு தஞ்சம் கொடுத்துருக்கு, அசைலம் கொடுத்துருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் பங்களாதேஷ்ல யாருமே ஆட்சியில் ஒன்று முகமது யூனுஸ் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் குடியிருந்த பங்களாதேஷை சேர்ந்த Nobel Peace Prize award winner அவரை கொண்டாந்து சீஃப் அட்வைசர் அப்படின்னு போட்டு ஒரு இன்டரிம் கவர்மெண்ட் அங்க ஃபார்ம் பண்ணி நடத்திட்டு இருந்தாங்க. அந்த இன்டரிம் கவர்மெண்ட் ஆட்சி நடந்துட்டு இருக்கும் போது ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அவங்கள உடனே எக்ஸ்ட்ரடைட் பண்ணி இங்க அனுப்புங்க அப்படின்னு இந்தியாவிட்ட ரொம்ப முகமது யூனுஸ் கேட்டுட்டு இருந்தாரு. நம்ம அனுப்புற மாதிரி இல்லை, எங்களை நம்பி தஞ்சம் வந்து நாங்கள் எப்படி அனுப்ப முடியும், இந்தியாவில் ஒன்றும் பதில் சொல்லாம அந்த உடனே அந்த ஷேக் ஹசீனா கட்சியான அவாமி லீக் அப்படிங்கிற கட்சியை எலெக்ஷன்லேயே நிற்க கூடாது தடை பண்ணிட்டாரு முகமது யூனுஸ். அந்த சூழ்நிலையில் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பங்களாதேஷ்ல ஜட்டியா சன்செட் அப்படிம்பாங்க, அங்க உள்ள பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்துக்கான பதிமூணாவது பொது தேர்தல் நடைபெற்றது. இந்த பொது தேர்தலில் ஷேக் ஹசீனாவுடைய கட்சி தடை பண்ணனால அவங்க எலெக்ஷன் நிக்க முடியல. எலெக்ஷன் வைக்க கூடாது, எலெக்ஷன் வச்சா அப்படி முடிவுகள் செல்லாது, நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஷேக் ஹசீனா இந்தியாவிலிருந்து அறிக்கை விட்டாங்க. ஆனால் பங்களாதேஷ்ல பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி பிஎன்பி என்று சொல்லக்கூடிய, அதாவது முன்னாடி பிரைம் மினிஸ்டர் இருந்த கலிதா ஜியார் அப்படின்னு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல உடம்பு சுகவீனம் இல்லாம இறந்துட்டாங்க. அவருடைய மகன் தான் இப்ப தாரிக் ரஹ்மான் அப்படிங்கிறவர். லண்டன்ல எக்ஸைல்ல இருந்தார் அவர். அவர் பங்களாதேஷ்க்கு அவங்க அம்மா இறக்குறதுக்கு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் வந்தார். அவர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்தார். அவர் வந்து பிஎன்பி பார்ட்டியை அவர் ரன் பண்ணி விதின் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளேயே இந்த எலெக்ஷன் வந்ததுங்க. இந்த எலெக்ஷன்ல பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி மொத்தம் உள்ள முன்னூறு பாராளுமன்ற இடங்களில் இருநூத்தி பன்னிரெண்டு தொகுதிகளில் இந்த பிஎன்பி பார்ட்டி வெற்றி பெற்று விட்டது. ஐம்பத்தொன்பது புள்ளி நாலு பர்சன்ட் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது. தற்போதைய தலைவரான அந்த தாரிக் ரஹ்மான் அவர்கள் அவர் வந்து தாக்கா பதினேழு மற்றும் போக்ரா ஆறு அப்படிங்கிற ரெண்டு தொகுதிகளில் நின்று ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளும் தாரிக் ரஹ்மான் ஜெயிச்சிட்டார். பங்களாதேஷ்ல இந்தியாவுக்கு எதிரான மனப்பான்மை கொண்ட தீவிர இஸ்லாமிக் கண்ட்ரி என்ற போக்கை கொண்ட ஜமாத் இ இஸ்லாமி அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவங்க கூட ஒரு பதினோரு பார்ட்டியை சேர்த்துக்கிட்டு எலெக்ஷன் நம்ம ஆட்சியை பிடிச்சிட்டு ஒரு முஸ்லீம் நாடாக இதை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப பண்ணாங்க. ஆனா மொத்தமே எழுபத்தி ஏழு சீட்டு மட்டும் தான் கிடைச்சது. அவங்க தான் இப்போ அப்போசிஷன் பார்ட்டி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போ இளைஞர்கள்லாம் போராடினாங்க இல்லையா, ஜென்சி போராட்டம். அந்த மாணவர்கள் பங்கேற்ற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு நேஷனல் சிட்டிசன்ஷிப் பார்ட்டி என்சிபி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அவங்களும் எலெக்ஷன் மொத்தம் ஆறு ஆறு சீட்டு தான் அவங்க ஜெயிக்க முடிஞ்சது. ஆக தாரிக் ரஹ்மான் அவர்கள் வர்ற பதினேழு அல்லது பதினெட்டாம் தேதி பிப்ரவரி அவங்க பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டராக பதவியேற்க இருக்கின்றார். உலக தலைவர்கள் எல்லாருமே இதுல பாராட்டு உடனே தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்திய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் உடனே எக்ஸ் தளத்தில் வந்து இந்த வெற்றியை நான் பாராட்டுகிறேன், இனி நிலையான ஆட்சி எங்களுக்கு தரணும், ஜனநாயகம் தழைத்தோங்கணும், நம்ம உறவுகள் மேம்படணும் அப்படின்னு போட்டார். அப்புறம் பின்னாடி தொடர்ந்து அப்படி நேரடியாக போன்லயே கான்டாக்ட் பண்ணி தாரிக் ரஹ்மான் அவர்கள்ட்ட, எங்க உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், ரெண்டு நாடும் நல்லா இருக்கணும், நம்ம என்னுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு உண்டு அப்படின்னு அவர் பேசிட்டார். உடனே யூஎஸ் அம்பாசிடர் இருக்கு இல்லையா, அவர் secretary of state Marco Rubio, அவர் பேசி, ஏங்க உங்களை நான் ரொம்ப வாழ்த்துறேங்க, அமெரிக்காவுடைய உதவி எங்களுக்கு எப்போ உண்டு அப்படின்னு அவர் பேசினார். சைனீஸ் ஃபாரின் மினிஸ்ட்ரி உடனே பெரிய மெசேஜ் கொடுத்தாங்க, உங்களுக்கு எங்களுடைய அதாவது வாழ்த்துக்கள், நம்ம எப்பவும் முன்னாடி மாதிரி நிறைய உங்க தொடர்பு வச்சுக்கலாம், நிறைய உங்களுக்கு உதவி பண்ண ரெடி அப்படின்னாங்க. கேட்க வேண்டாம், நம்ம பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் அவர் உடனே ஃபோன் பண்ணி, ஏங்க நம்மெல்லாம் முஸ்லீம் அண்ணன் தம்பி ஒன்னா தான் நம்ம இருந்தோம், ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் ஒன்னா தான் இருந்தோம், என்னைக்கு நம்ம ஒன்னாவே இருக்கணும், ஒற்றுமையா இருந்து எதிரிகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன் நம்ம West Bengal chief minister Mamata Banerjee அவர்கள் கூட, தாரிக் பாய் உங்களுக்கு வாழ்த்துக்கள், நீங்க எங்க பக்கத்து வெஸ்ட் பெங்கால் பக்கத்துல இருக்கீங்க, நீங்க பங்களாதேஷ், நம்ம ரெண்டு மக்களும் அப்படி ரொம்ப இதான் நல்லா இணக்கமா இருக்கணும், அப்படின்னா தான் நாடு நல்லா இருக்குங்க, உங்களுக்கு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்கள் தாரிக் பாய் அப்படின்னு அவங்க வேற எக்ஸ்ல போட்டு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி உலகத் தலைவர்கள் எல்லாம் பாராட்டும் அளவுக்கு இப்போதைக்கு பங்களாதேஷுடைய எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஒரு பிரீஃப் ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ் ஹிஸ்டரியிலேயே பூரா ரத்த கரை படிஞ்சிருக்குங்க. ஒரு நிலையான ஆட்சி இருக்காது, அப்படிதான் இருக்கும். கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் அப்படின்னு இருந்தது. இந்த கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற பங்களாதேஷ். அதாவது பாகிஸ்தான் நம்ம கிட்ட சும்மா இல்லாம வாழ ஆட்டிக்கிட்டு இந்தியா கூட தகராறு பண்ணிட்டு சண்டை போடும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தான் வார் வரும்போது அப்போது பிரைம் மினிஸ்டராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இது இப்படி விட்டா சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம படையோட படைகளை பூரா அனுப்பி கிழக்கு பாகிஸ்தான்ல புகுந்து அங்கிருந்த பாகிஸ்தானிய ராணுவ வீரர்கள் தொண்ணூத்தி ஓராயிரம் பேரை சரணடைய வைத்து புதுசா இன்னையிலிருந்து இது கிழக்கு பாகிஸ்தான் கிடையாதுங்க, இது பங்களாதேஷ் அப்படின்னு அன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. அந்த மாதிரி பங்களாதேஷ் உருவாவதற்கு இந்தியா கூட ஒத்துழைச்ச அந்த பங்களாதேஷ் தலைவர் யாருன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி அவர் தான் அவாமி லீக் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த மாதிரி தனி நாடாக பிரிந்த பிறகு அவர் தான் பங்களாதேஷுடைய பங்கதந்தை என்று சொல்லப்படுவார். அவர் தான் பங்களாதேஷுடைய முதல் பிரசிடண்டா இருந்தார் அவாமி லீக் கட்சியின் சார்பாக. அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல வச்சு அசாசினேட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பாகிஸ்தான் காரணமாக இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியாது. குடும்பத்தோட சுட்டு கொல்லும் போது ரெண்டு ரெண்டு அவருடைய குழந்தைகள் மட்டும் தப்பிச்சாங்க. ரெண்டு மகள், ஒன்று ஷேக் ஹசீனா, இன்னொரு டாக்டர் ஒன்று. இந்த ஷேக் ஹசீனா அவர்கள் தான் அதுக்கப்புறம் அவாமி லீக் கட்சியை தொடர்ந்து நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரையும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜென்ஜி போராட்டம் வரையும் பிரைம் மினிஸ்டராக அவர்கள் இருந்தார்கள். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஷேக் முஜிபுர் ரஹ்மான அசாசினேட் பண்ண பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஏற்கனவே மிலிட்டரியில லெப்டினன்ட் கர்னலா பணியாற்றி ஓய்வு பெற்ற ஜியாவுர் ரஹ்மான் அப்படிங்கிறவர் மறுபடியும் ஆட்சியை பிடித்துட்டார். அவர் தான் இப்ப எலெக்ஷன்ல ஜெயிச்சுக்காங்கல்ல, அந்த பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி ஆரம்பிச்சு பிரசிடண்ட் ஆனார் அவர். அவர் இருபத்தி ஒன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு அன்னைக்கு சிட்டகாங் பகுதியில் ஒரு அன்ஷெட்யூல்டு விசிட் போகும்போது அங்க இவரை சுட்டு கொன்னுட்டாங்க. சுட்டு கொன்னுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்னாச்சு, அது வந்து மிலிட்ரி கூப்புன்னே சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜெனரல் ஹுசைன் முகமது எர்சாத் அப்படின்னு ஒரு டிக்டேட்டர், மிலிட்ரியில இருந்த ஒரு ஜெனரல் இருந்தவர், அவர் வந்து ஒரு சர்வாதிகாரியாக பங்களாதேஷில் இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மிகப்பெரிய ஒரு அண்ட்ரஸ்ட், சிவில் அண்ட்ரஸ்ட் வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து அந்த எர்சாத் அப்படிங்கிற டிக்டேட்டரை தூக்கி வீசிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஆட்சி மாறினதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த கலிதா ஜியா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஜியாவுர் ரஹ்மான் அவருடைய மகள், இப்போதைய பிரைம் மினிஸ்டர் ஜெயிச்சிருக்காரு இல்லையா தாரிக் ரஹ்மான், அவங்களுடைய அம்மா கலிதா ஜியாங்கிறவங்க அந்த பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி எலெக்ஷன்ல ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிரைம் மினிஸ்டர் ஆஃப் Bangladesh அப்படின்னாங்க. தாரிக் ரஹ்மான் வந்து அப்போ அரசியல் இல்லை, ரொம்ப சின்ன வயசுக்காரர் அவர். இப்போ ஜெயிச்சார் இல்லையா அவர். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் இந்த பிஎன்பி பார்ட்டியிலே சேர்ந்து ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தார். அதுக்கப்புறம் அந்த ஆட்சி மாறி, கலிதாஜியாவுடைய ஆட்சி மாறி ஷேக் ஹசீனா ஆட்சி அங்கே வந்த பிறகு ஒரே பிரச்சனை, ஏகப்பட்ட கேஸ் எல்லாம் போட்டாங்க. இவர் இவர் மேலேயும் தாரிக் ரஹ்மான் மேலேயும் ஏகப்பட்ட கேஸு, ஜெயிலில் வச்சு ரொம்ப அவர் அடி அடின்னு அடிச்சு ஸ்பைனல் கார்டெலாம் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து பல்வேறு சார்ஜ் விடுவிக்கப்பட்டார். அப்புறம் நேராக யூகே கவர்மெண்ட் ரெக்வஸ்ட் கேட்டு இந்த மாதிரி எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், ஸ்பைனல் கார்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ ஒரு பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பங்களாதேஷ்லேருந்து லண்டன் போனவர் அப்படியே அங்கேயே தங்கிட்டார். இனிமேல் போக முடியாது, ஏன்னா இங்கே ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி நடக்கு, அவாமி லீக் கட்சி நடக்கு, வர முடியாது அப்படின்னு சொல்லி அங்கேயே எக்ஸைல தங்கிட்டு இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல தான் ஜென்சி போராட்டத்துக்கு பிறகு ஷேக் ஹசீனா பங்களாதேஷ்ல இருந்து விரட்டப்பட்டு இந்தியாவுக்கு வந்த பிறகு முகமது யூனுஸ் தலைமையில் ஒரு இன்டரிம் கவர்மெண்ட் வந்த பிறகு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் வந்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜென்ஜி போராட்டம் வந்து ஷேக் ஹசீனா ஆட்சியின் மீது அதிருப்தி வந்த பிறகு அந்த போராட்டத்திலிருந்து அந்த ஆட்சியை தூக்கி எறிந்தார்கள். அவங்க ஹெலிகாப்டர்ல தப்பி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியா அடக்கலை கொடுத்துருச்சுங்க. அதுக்கப்புறம் முகமது யூனுஸ் வந்து இன்ட்ரீம் கேர்டேக்கர் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் ஒரு எலெக்ஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஆக இந்த பங்களாதேஷ் ஹிஸ்டரியை பார்த்தோம்னா ஒருத்தர் ஒருத்தர் கொல்றது செய்யறது அப்படிங்கிறது ஒரு ரத்த கரை படிந்த அந்த கரையாக தான் இருக்கிறது. இப்போ பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியை சேர்ந்த தாரிக் ரஹ்மான் எலெக்ஷன்ல வெற்றி பெற்று பங்களாதேஷ் வெற்றி பெற்று இருநூத்தி பன்னிரெண்டு சீட்டுகள் பெரும்பான்மை வெற்றி பெற்று இப்போ அவர் பதினேழு ஆறு பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரைம் மினிஸ்டராக பதவியேற்க இருக்கின்றார். இப்படி இவர் பிரைம் மினிஸ்டரா பதவியேற்க இருக்கிறது இந்தியாவுக்கு சாதகமா அல்லது பாதகமா என்ன விளைவுகள் வரும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த கங்கை நதி நீர் பங்கீடு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் இடையில ஓடிட்டு இருக்குங்க. ஏற்கனவே போட்ட அக்ரிமெண்ட் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தான் இருக்கு. ஸோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏதாவது பேசணும் அப்படின்னா அதுக்குள்ள ஷேக் ஹசீனா அவர்கள் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டதுனால அப்படி நின்று போச்சு, பேச முடியாமல் நின்று போச்சு. இப்போ புதுசாக வந்த இந்த வரப்போற அந்த பிரைம் மினிஸ்டர் தாரிக் ரஹ்மான் அவர்கள் இதை உடனடியாக சீர் செய்து அக்ரிமெண்ட் போட்டு எங்களுக்கு தண்ணி உரிய தண்ணீர் வாட்டர்லாம் கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார் இப்பவே பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே. அதே மாதிரி பார்டர் கில்லிங்ஸ், எங்க இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில் எந்த விதமான எல்லை இந்த எல்லை தகராறும் இல்லை கிடையாதுங்க. அதெல்லாம் சரியா நல்லதா இருக்கு, ஆல்ரெடி டிமார்க்கேட்டட். அப்புறம் எதுக்குங்க யாராவது எங்க பங்களாதேஷ்லேருந்து உள்ள அங்கே உங்க சைடில் ஊடுருவி வந்தாங்கன்னா அவங்கள சுட்டு சுட்டு கொல்றீங்க, உங்க பார்டர் செக்யூரிட்டி போஸ்ட் கொள்றேன் சொல்ல கொள்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனிதாபிமான முறையில் ட்ரீட் பண்ணுங்க, சுட்டு கொள்ளாதீங்க, வேணா அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஆனால் இந்தியாவுக்கு என்ன கவலைன்னா, பங்களாதேஷ்ல இருக்கிற நிறைய முஸ்லீம் நபர்கள் உள்ள அன்ஆத்தரைஸ்டா இல்லீகல் இமிகிரண்ட் அங்கே உள்ள வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் அங்கெல்லாம் வந்து பங்களாதேஷ் இங்கெல்லாம் புகுந்துக்கிட்டு இங்கேயே ஓட்டர் ஐடி வாங்கிறாங்க, எல்லாம் வாங்கிடுறாங்க, பிரச்சனை பண்றாங்க. நாளைக்கு அவங்களால நமக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இல்லீகல் என்ட்ரியை தடை பண்றதுக்காக வேண்டி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது, அது தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு தாரிக் ரஹ்மான் பேச ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் நீங்கள் அவாமி லீக் கட்சியுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா அவர்களை வந்து இந்தியாவில் அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கீங்கல்ல, அவங்க மேலே ஏகப்பட்ட கேஸ் போட்டு இங்கே பெண்டிங், அவங்கள எக்ஸ்ட்ராடைட் பண்ணி நாடு கடத்தி எங்கள் நாட்டுக்கு உடனே அனுப்பணும். நீங்கள் அவங்க உங்கள் நாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டே இருக்காங்க, எங்கள் அரசாங்கத்துக்கு எங்கள் எலெக்ஷனுக்கு எதிர் பண்ணிட்டு இருக்காங்க, இதை அலோவ் பண்ண முடியாது, அதனால நீங்கள் இந்தியா விடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டார். பங்களாதேஷில் வந்து பெரிய ஹாஸ்பிட்டல், பெரிய மெடிக்கல் இதெல்லாம் சொல்ல முடியாது. பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை, டெல்லி அப்படிங்கிற எய்ம்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வெஸ்ட் பெங்கால்களெல்லாம் வந்து பெரிய பெரிய மருத்துவமனைகள், ஹைடெக் ட்ரீட்மெண்ட்லாம் இங்கே இருக்குது. ஸோ மெடிக்கல் விசாஸ் வந்து பங்களாதேஷ்லேருந்து இந்தியா வர்றவங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க முன்னாடி. சமீப காலங்களில், அதாவது இந்த ஷேக் ஹசீனா அவர்கள் தூக்கி எறியப்பட்ட பிறகு, இந்த interim government Muhammad Yunus government வந்த பிறகு மெடிக்கல் விசா பூரா நிறுத்திட்டாங்க, ஆல்மோஸ்ட் நிறுத்திட்டாங்க, அல்லது ரொம்ப ரேராக தான் கொடுப்பாங்க. அது நாங்கள் பாதிக்கப்படுறோம், சீனாவுக்கு தான் ஒன்று இருக்கு, அது அதை விட இதுதான் எங்களுக்கு வசதியாக இருக்குது, நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்குது கம்மியான ரேட்டில், அதனால மெடிக்கல் விசாஸ் நிறையா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு விதமான கோரிக்கையை பதவியேற்பதற்கு முன்னாவே தாரிக் ரஹ்மான் அவர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ பாகிஸ்தான், சைனா, அமெரிக்கா இந்த மூணு எப்படியாவது இந்த பங்களாதேஷை நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும், எப்படியாவது வச்சுக்கிட்டா தான் போதும், நல்லா இருக்கும், அது இந்தியாவுக்கு எகென்ஸ்டா நம்ம திருப்பினா இன்னும் ரொம்ப நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சீக்கிரட்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல வேளைங்க அந்த ஜமாத் இ இஸ்லாமிங்கிற ஒரு கட்சி வந்து ரொம்ப எழுபத்தி ஏழு சீட்டு வாங்கி அப்போசிஷன் பார்ட்டியாக தான் ஆயிருக்காங்க. அவங்களாம் என்ன சொன்னாங்க, இந்தியாவையும் பங்களாதேஷையும் இணைக்கக்கூடிய சிக்கன் நெக் என்று சொல்லக்கூடிய அந்த சிலிகுரி காரிடார் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் உடைச்சிருவோம் நாங்கள் அப்படி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் எல்லாமே வந்து நாங்கள் எங்க கூட இணைச்சி அகண்ட பங்களாதேஷ் கொண்டு வரோம்னு சொல்லி கொக்கரிச்சாங்க அந்த பார்ட்டி. அவங்க நல்ல வேற ஜெயிக்கலைங்க. அவங்க வேற இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு எப்படியாவது நாங்கள் இணைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பார்ட்டி வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை எப்படி தாரிக் ரஹ்மான் அவர்கள் சமாளிக்க போறார் அப்படின்னு தெரியல. இதை விட சமீப காலங்களில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவில் சில டெரர் அட்டாக் நடந்தது, சில தீவிரவாத செயல்கள் பண்ணி பாம்பெல்லாம் வச்சாங்க. அதுல சம்பந்தப்பட்ட ஒரு மூன்று நபர்கள், அதாவது பாபர், அப்துல் சலாம் அப்படிங்கிற ரெண்டு, இப்ப இந்த தாரிக் ரஹ்மானுடைய பார்ட்டியை சேர்ந்தவர்கள் ரெண்டு பேரும் எம்பி ஆயிட்டாங்க. தீவிரவாதிகள் எம்பி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு டெத் பெனால்டி, தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது பங்களாதேஷ் அந்த கவர்மெண்டால. அவங்க வந்து இப்போ எம்பி ஆயிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஜமாத் இ இஸ்லாமி அந்த பார்ட்டியை சேர்ந்த ஒரு நபருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க, அவரும் இப்போ எம்பி ஆயிட்டார். இதை எப்படி இப்போ இந்தியாவை அவர் எதிர்கொள்ள போகிறார் தாரிக் ரஹ்மான் அவர்கள்? இந்தியாவில் தீவிரவாத செயல் நடத்திருக்காங்க, அந்த நடத்திய முக்கிய தலைவர்கள் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட அந்த நபர்கள் தாரிக் ரஹ்மான் அவர்கள் பார்ட்டியில் எம்பி. இப்ப இந்தியா கேட்டனா உடனே எக்ஸ்ட்ராடிட் பண்ணி இங்க அனுப்பிடுவாங்களா? பெரிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் நடந்துகிட்டே இருக்குங்க, என்ன பண்றது தெரியாம. பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அப்படிங்கிறது எப்பவுமே வந்து பாகிஸ்தானுக்கு நல்ல சப்போர்ட்டா தான் இருந்தாங்க. ஆனா ஷேக் ஹசீனா மட்டும்தான் இருக்க வரைக்கும் இந்தியாவுக்கு முழு சப்போர்ட். அவங்க ஒரு ஏறத்தாழ ஒரு இருபது வருஷத்துக்கு மேல தொடர்ந்து நல்லா இருந்தாங்க ஆட்சி. அப்ப வந்து இந்தியாவுக்கு நல்ல முழு முழு சப்போர்ட்டுங்க.
இந்தியாவுக்கு ஒரு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. தாரிக் ரஹ்மான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஒரு கஷ்டமான இந்த மாதிரி நெருடலான இப்படிப்பட்ட பல்வேறு சூழ்நிலைகளில் இந்தியாவுக்கு நண்பனா இருப்பாரா அல்லது எதிரியா இருப்பாரா அப்படின்னு நமக்கு ஒன்றும் தெரியலைங்க. இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த பங்களாதேஷனுடைய பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அப்படிங்கிறதுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் சேர்மன் அப்படின்னு ஒருத்தர், அதாவது தாரிக் ரஹ்மான் பார்ட்டியை சேர்ந்தவர், முக்கியமானவர். அவர் பதினேழு அல்லது பதினெட்டாம் தேதி அன்னைக்கு தாரிக் ரஹ்மான் அவர்கள் பங்களாதேஷனுடைய பிரைம் மினிஸ்டராக பதவியேற்கும் பொழுது அந்த பதவியேற்பு விழாவுக்கு இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அந்த விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக நீங்க வரணுங்க, நீங்க கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி இப்போ அழைப்பு விடுத்திருக்கிறதாக இப்போ செய்தி வந்துட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாரிக் ரஹ்மான் அவர்கள் இந்தியாவுக்கு நண்பனாக இருப்பாரா, எப்பவும் அவர் கட்சி இருக்க இருக்கிற மாதிரி அப்படி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்து இந்தியாவுக்கு பெரிய குடைச்சல் கொடுப்பாரா அப்படின்னு தெரியலைங்க. போக போக பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.